முன்னொரு காலத்தில் மிடாஸ் என்ற ராஜா வாழ்ந்துட்டு வந்தார். அவர் மிகவும் செல்வந்தர். அவர் நிறைய தங்கம் வச்சுட்டு இருந்தார். அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. அவரோட மகள் பேர் மேரிகோல்டு. மேரிகோல்டு மேலே ராஜா மிகவும் அன்பு வச்சுருந்தார். ராஜாக்கு ஒரு பழக்கம் இருக்குது. ராஜா இரவானா தன்னோட தங்கத்தை போய் எண்ணி பார்ப்பாரு. எண்ணி பார்த்துட்டு ஒரு நாள் வரும்போது தோட்டத்து பக்கம் போனார். தோட்டத்து பக்கத்தில் ஒரு தேவதை மோசமான நிலையில இருந்தாங்க. அவங்களுக்கு ராஜா உதவி செஞ்சார். அந்த உதவிக்கு பிரதிபலனா ராஜாக்கு தேவதை ஒரு வரம் கொடுத்தாங்க. அதனால ராஜா தன் கையால் தொடுறதெல்லாம் தங்கமாக மாறணும்னு வரத்தை கேட்டார். அந்த வரத்தை தேவதை அவருக்கு கொடுத்துட்டு மறைஞ்சு போனாங்க. அந்த வரத்தை சோதிச்சு பார்க்க நினச்ச ராஜா தன் வீட்டுக்கு தன்னோட அரண்மனைக்குள்ளே போய் தன்னோட கட்டிலை தொட்டு பார்த்த உடனே த கட்டில் தங்கமாக மாறிடுச்சு. அப்புறம் தன்னோட அரண்மனையை தொட்டு பார்த்த உடனே அரண்மனை செவரெல்லாம் தங்கமாக மாறி போச்சு. அப்புறம் தன்னோட தோட்டத்துக்கு வந்து செடிகளை தொட்ட உடனே செடிகள் எல்லாம் தங்கமாக மாறி போச்சு. தாகமாக இருக்குன்னு தண்ணி குடிக்கலாம்னு நினச்சி தண்ணி எடுத்து குடிக்க நினச்சா தண்ணியும் தங்கமாக மாறிடுச்சு. கதையோட நீதி என்னன்னா, நம்ம எப்பவும் பேராசைப்படக்கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியோட வாழணும்.